ஏ. ரவிநாத், கல்வி பொருளாதார விழிப்புணர்வு இயக்க மாவட்ட அமைப்பாளர், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, கரூர் மாவட்டம். முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அம்மையாரால் 2014 அறிவிக்கப்பட்ட மருத்துவக் கல்லூரி திட்டமானது வாங்கலில் அமையும் என்று எதிர்பார்க்கப்பட்டது, 25 ஏக்கர் பரப்பளவில். அதன் பிறகு சில சூழ்நிலைகளின் காரணமாக சணப்பரட்டி பகுதியில் பூங்கா அருகில் 229 கோடி அளவில் திட்டம் ஒதுக்கப்பட்டு அமையும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. அந்த திட்டமானது ஆமை வேகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்பகுதியினுடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இந்த திட்டத்தை துரிதப்படுத்தி வெகு சீக்கிரத்தில் மருத்துவக் கல்லூரி அமைய வேண்டும், கரூர் பொதுமக்களுடைய எதிர்பார்ப்பை நிறைவேற்ற வேண்டும், கரூர் ஒரு வளர்ந்து கொண்டிருக்கின்ற மாநகராட்சி அந்தஸ்து பெறக்கூடிய ஒரு மாவட்டமாக இந்த கரூர் பகுதி காணப்படுகிறது. இந்த மருத்துவக் கல்லூரி அமைந்தால் மருத்துவம் +2 படிக்கக்கூடிய மாணவர்கள் மத்தியில் மருத்துவ கல்லூரியில் சேர வேண்டும் என்ற ஒரு ஆர்வம் ஏற்படும். இன்னும் நோயாளிகளுக்கு இந்த மருத்துவக் கல்லூரி அமைந்தால் இன்னும் ஒரு நல்ல பலன் அமையும் என்பது கரூர் மாவட்ட மக்களின் சார்பாக ஒரு கோரிக்கையை வைக்கிறோம். இந்த திட்டம் விரைவில் தொடங்கப்படவில்லை என்றால் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக எழுச்சி தமிழர் அண்ணன் அவர்களின் வழிகாட்டுதலின்படி பல்வேறு போராட்டங்களை நடத்துவோம் என்பதை இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
பிரைட்னஸ் கம்மியாக இருக்குது.